வணக்கம். Viduthalai Rajendran. பாபரி மசூதியை இடித்துவிட்டு அந்த இடத்தில்தான் இப்போது ராமன் கோயிலை கட்டிவிட்டு இது தேசியத்தின் சின்னம் என்று கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். உண்மையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ரெண்டு டிசம்பர் ஆறாம் தேதி பாபரி மசூதி இடிக்கப்பட்ட போது என்ன நடந்தது என்ற வரலாற்று செய்திகளை இப்போது நாம் இளைய சமுதாயத்திடம் கூற வேண்டிய அவசியம் இருக்கிறது. அன்றைக்கு யூபி முதலமைச்சராக பாஜகவின் சார்பில் இருந்தவர் கல்யாண் சிங். அவர் ஆர்எஸ்எஸ்காரர்கள் கருசேவகர்கள் கொடுத்த அழுத்தத்தின் காரணமாக கரசேவை நடத்துவதற்கு நீதிமன்றத்தை அணுகினார். நீதிமன்றம் எந்த வன்முறையும் இல்லாமல் கரசேவை நடத்த வேண்டும் என்று கேட்டபோது அதற்கான உறுதியை அந்த முதலமைச்சர் கல்யாண் சிங் தந்தார். அதற்கு பிறகு பிரச்சனைக்குரிய அந்த ராமன் சிலைகள் வைக்கப்பட்ட இடத்திற்கு வெளியே தான் கரசேவை நடத்த வேண்டும் என்று, அதுவும் அடையாளபூர்வமான கரசேவை என்றும் தீர்மானிக்கப்பட்டது. வெளியே திரண்டிருந்தவர்கள் திடீரென்று மசூதிக்குள் நுழைந்து மசூதியை இடிக்க தொடங்கினார்கள். அப்போது அத்வானி, ராம் மனோகர் ஜோஷி உள்ளிட்ட முக்கிய பாஜக தலைவர்கள், விஸ்வ இந்து பரிஷத் தலைவர்கள், ஆர்எஸ்எஸ்காரர்கள் அத்தனை பேரும் அங்கே இருந்தார்கள். மசூதியை மாலை நான்கு மணி அளவில் இடித்து தரைமட்டமாக்கிவிட்டு அங்கே இருந்த ராமன் சீதை சிலைகளை கொண்டு வந்து ஒரு கூடாரம் அமைத்து அங்கே வைத்து அங்கே ராமன் கோயிலையும் தற்காலிகமாக நிறுவிவிட்டார்கள். இதற்காக உச்ச நீதிமன்றத்தில் தந்த உறுதியை மீறிவிட்டார் என்று கூறி கல்யாண் சிங் அவர்களை நீதிமன்றம் அழைத்து ஒரு நாள் நீதிமன்றத்திலே நிற்க வைத்தது. உடனே மசூதியை இடிப்பதை மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்ற உணர்வை புரிந்து கொண்ட அத்வானி மசூதி இடிப்பில் தனக்கு உடன்பாடு இல்லை என்று கூறி தனது எதிர்க்கட்சி தலைவர் பதவியை அவர் ராஜினாமா செய்தார். உத்தரப்பிரதேச முதலமைச்சராக இருந்த கல்யாண் சிங்கும் தன்னுடைய முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். இந்த இடிப்பில் பங்கு கொள்ளாத மூத்த தலைவரான வாஜ்பாய் இது மிக மோசமான செயல் என்று அவர் கண்டித்தார். ஆர் எஸ் எஸும் ஒரு பெரும் கூட்டம் உணர்ச்சியின் வெளிப்பா வெளிப்பாடாக தன்னிச்சையாக முன்கூட்டி திட்டமின்றி திட்டமின்றி இதை இடித்திருக்கிறது. சுயம் சேவக்காரர்கள் இத்தகைய கல இடிப்பு கலாச்சாரத்தில் ஒருபோதும் ஈடுபட மாட்டார்கள், இது அந்நிய சக்திகளின் சதி என்று ஆர் எஸ் எஸும் தன்னை தப்பித்துக் கொள்வதற்கான அறிக்கையை முன்வைத்தது. உண்மையில் இந்த இடிப்பு நடப்பதற்கு முதல் நாளே டிசம்பர் ஐந்தாம் தேதி ரகசிய கூட்டம் ஒன்று கூட்டப்பட்டது. அந்த கூட்டத்தில் அத்வானி, முரளி மனோகர் ஜோஷி உள்ளிட்ட பல தலைவர்கள் கலந்து கொண்டு ஆறாம் தேதி மடு மசூதியை இடிப்பது என்ற முடிவை அவர்கள் எடுத்து விட்டார்கள் என்று சின்னப்ப ரெட்டி தலைமையில் அமைக்கப்பட்ட சிட்டிசன் ட்ரிபியூனல் ஆன் அயோத்தியா என்ற விசாரணை ஆணையம் தெளிவாக பதிவு செய்து இருக்கிறது. இவ்வளவுக்கும் பிறகுதான் அவர்கள் வெளியிலே ஒரு பேச்சை பேசிக்கொண்டு உள்ளுக்குள்ளே ஒரு சதித்திட்டத்தோடு இந்த நாடகத்தை அரங்கேற்றி முடித்தார்கள். அதைத் தொடர்ந்து ஆர் எஸ் எஸும் அங்கே தடை செய்யப்பட்டது. இந்த பின்னணியில் பல ஆண்டு காலம் காத்திருந்தவர்கள், மசூதி இடிப்பில் தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று கூறிக்கொண்டிருந்தவர்கள், மக்களுடைய உணர்வுகள் படிப்படியாக மாறிவிடும் என்ற போக்கில் அடுத்து ஒரு முழக்கத்தை வைத்தார்கள். இதில் நீதிமன்றம் என்ன தீர்ப்பு வழங்குகிறதோ அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்று அவர்கள் கூறினார்கள். அலகாபாத் உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தபோது மசூதி, அந்த பாபர் மசூதி இருந்த அந்த பிரச்சனைக்குரிய இடத்தை மூன்றாக பிரித்து இரண்டு பகுதி இந்துக்களுக்கும் ஒரு பகுதி இஸ்லாம் இஸ்லாமியர்களுக்கும் வழங்க வேண்டும் என்ற ஒரு அதிசயமான தீர்ப்பை வழங்கியது. பிறகு உச்சநீதிமன்றத்திற்கு இது மேல்முறையீடு செய்யப்பட்டது. உச்சநீதிமன்றத்தில் வழக்கை விசாரித்த நீதிமன்றம் அங்கே கோயில் இருந்தது என்பதற்கான எந்த சான்றுகளும் இல்லை என்று திட்டவட்டமாக அறிவித்தது. மசூதி இடிப்பு என்பது ஒரு கிரிமினல் குற்றம் என்றும் அறிவித்தது. ஆனால் மக்கள் நம்புகிறார்கள், நம்பிக்கையின் அடிப்படையில் இந்த இடத்தை இந்துக்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் சட்டத்தை புறந்தள்ளிவிட்டு நம்பிக்கையின் அடிப்படையில் ஒரு தீர்ப்பை கூறி உச்சநீதிமன்ற நீதிமன்ற வரலாற்றிலேயே ஒரு கரும் புள்ளியை குத்தியது. அந்த அடிப்படையில் தான் இப்போது இவர்கள் அங்கே கோயிலை கட்டி அது தேசியத்தின் சின்னம் என்று பறைசாற்றி கொண்டு இருக்கிறார்கள். மசூதி இடித்த போது அதை கண்டித்து ராஜினாமா தனது எதிர்க்கட்சி தலைவர் பதவியை ராஜினாமா செய்தவர் அத்வானி. ஆர் எஸ் எஸ் இது தங்களுக்கு உடன்பாடு இல்லை என்று அறிவித்தது. வாஜ்பாய் இதை வன்மையாக கண்டித்தார். ஆனால் ஐந்தாம் தேதியே இதற்கான ரகசிய திட்டத்தை இவர்கள் தீட்டிவிட்டார்கள். இவ்வளவு மோசமான சதி செயல்களில் ஈடுபட்டு இந்த மச இந்த மசூதியை படிப்படியாக மக்களுடைய கரு உணர்வுகளை வெறியூட்டி அதை உடைத்து அதற்கு பிறகு அதே இடத்திலே கோயிலை கட்டி இது தேசத்தினுடைய சின்னம், இதுதான் தேசத்தினுடைய கடவுள் என்று இவர்கள் பிரகடனப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் இவர்கள் எவ்வளவு பெரிய சதிகாரர்கள், சூழ்ச்சிக்காரர்கள் என்பதை இளைய தலைமுறை.